வணக்கம் நண்பர்களே. நடந்து முடிஞ்ச இந்த குரூப் 2 எக்ஸாம் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப இது வரைக்கும் நடந்ததே ஒரு டிஃபிகல்ட்டா ரொம்ப வித்தியாசமான கேள்விகள் கேட்கப்பட்ட ஒரு எக்ஸாம். கட் ஆஃப் நிறைய பேர் எதிர்பார்த்திருப்பீங்க. கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு 150 இருக்கவங்களாம் கண்டிப்பா சேஃபா இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கொஸ்டின் கஷ்டம். கண்டிப்பா எங்க நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்தை தாண்டி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாவே நிறைய கொஸ்டின்ஸ் எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ கட் ஆஃப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 145 இந்த மாதிரி எடுத்துருக்கவங்களுக்கே கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தடவை வந்து 23,000 பேர், இப்போ 2300னா 23,000 பேர், 24,000 பேர் வரைக்கும் நமக்கு கூப்பிடுற அடுத்து மெயின்ஸ்க்கு கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னுமே கூட வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு 3000 வேக்கன்சி ஆகுச்சு அப்படின்னா 30,000 பேர் கூப்பிடுவாங்க. அப்ப ஒரு 145 எடுத்தவங்க எல்லாம் கண்டிப்பா மெயின்ஸுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் ரொம்ப கஷ்டம். தமிழுமே கஷ்டமா இருந்தது. ஜென்ரல் ஸ்டடிஸுமே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கஷ்டமா இருந்தது. புத்தகத்தை தாண்டி நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுல இன்னொரு மகிழ்ச்சியான நம்மளுடைய சிவதன்யாவின் வெற்றி நமதே, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழால் வெல்வோம், இந்த ரெண்டு புத்தகங்கள் இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. நம்ம போற போக்குல அப்படியே நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாரும் மாதிரி நம்ம சொல்றது கிடையாது. என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்களோ தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 70 கேள்விகள் வரைக்கும் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம ஓப்பனா சொல்ல போனா லாஸ்டா நடந்த குரூப் 4ல 83 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க நம்மளுடைய புத்தகத்துல இருந்து மட்டுமே. இந்த தடவை பழைய புத்தகங்கள்ல இருந்தும் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. ஒரு சில கேள்விகள் புத்தகத்துல இல்லாம எடுத்துக்காட்டுகளோட இருந்துச்சு. அது மாதிரியான சில கேள்விகள் மட்டும் மிஸ் ஆயிருந்தது. கிட்டத்தட்ட 70 கேள்விகளுக்கு மேல நம்ம புத்தகத்துல இருந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு இடத்துல கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அங்க ஒரே இடத்துல பொறுத்துக அந்த மாதிரி கொடுத்திருந்தாங்க. நம்ம கொடுத்திருக்கிற கொஸ்டின் நான் சாம்பிளுக்கு நான் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் பாருங்க. ஒரு கொஸ்டின் இப்ப மனோன்மணியத்தை பத்தி ஒரு கொஸ்டின் நான் வச்சிருக்கிறேன், தவறான கூற்றை தேர்வு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இந்த தமிழால் வெல்வோம் புத்தகத்துல நான் கொடுத்திருக்கிறேன். அதுல இருந்து மட்டுமே குரூப் 2 ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எந்த வருஷம் அந்த மனோன்மணியம் அந்த அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரகசிய வழியிலிருந்து எடுக்கப்பட்டது, பதிப்பிக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அதனுடைய கிளை கதை சிவகாமி சரிதம், இந்த ரெண்டு கொஸ்டினுமே கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டுமே தனித்தனியா அங்க கேட்கப்பட்டது. ஆனா நம்மளுடைய புத்தகத்துல இந்த கொஸ்டின் பேங்க்ல ஒரே கொஸ்டினுக்குள்ள இருக்கு. இது மாதிரி ரெண்டு கேள்விகள், மூணு கேள்விகள் இதே மாதிரி இருந்தது. அப்ப இந்த சிவதன்யாவின் வெற்றி நமதே மற்றும் தமிழால் வெல்வோம், இந்த ரெண்டு புத்தகம் உண்மையிலேயே ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததா இந்த புத்தகத்தை வாங்கக்கூடிய எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஸ்கூல் புக்குக்குள்ள இருந்து கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். அது பெரிய விஷயம் தான். ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே வந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்கூல் புத்தகத்திலே இல்லாத தமிழ்நாடு தினம், சரிங்களா, இப்ப ரீசெண்டா அறிவிச்சது. ஆனா நம்மளுடைய புத்தகத்துல பாலிட்டியில நான் கொடுத்திருந்தேன் விளக்கத்தோட கூற்று காரணம் அப்படின்ற மாதிரியே கொடுத்திருந்தேன். அந்த கொஸ்டின் வந்திருந்தது. இது மாதிரி தரமான ரெண்டு புத்தகங்கள் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். சயின்ஸ் புத்தகத்தை நிறைய பேர் கேட்டீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அக்டோபர் ஒரு 10 இந்த தேதிக்குள்ள நம்ம புத்தகம் நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், சயின்ஸ் புத்தகம். உண்மையிலே 2025 குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு பிளஸ் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்கூல் புக்குக்குள்ள லைன் பை லைனா கேட்பாங்க. நம்ம வந்து 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக்ஸ் எல்லாமே எடுத்திருக்கிறோம். பிளஸ் 2000 கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் கொடுத்துருக்கிறேன். சாம்பிளுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன் பாருங்க. 2024ல நடந்த குரூப் 4 ஆசிரியர் நியமன தேர்வு, இந்த குரூப் 2 மூணு கொஸ்டினுமே மூணு எக்ஸாம்லயுமே கேட்ட கொஸ்டின்ஸ் அத்தனை கொஸ்டினுமே ஹைலைட் பண்ணி நான் கொடுத்துருக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல கொடுத்துருக்கிறது இப்போ லாஸ்ட் நடந்த 2024 குரூப் 2, சரிங்களா? அதே மாதிரி ஹைலைட்டர் கலர் அந்த கிரீன் கலர் லைட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கிறது 2024 குரூப் 4ல கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே கிரீன் கலர் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். பிங்க் அதாவது ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் நியமன தேர்வுல 54 கேள்விகள் கேட்டிருந்தாங்க 60க்கு, சரிங்களா? தகுதி தேர்வு மற்றும் ஸ்கோரிங் பேப்பர்ல ஆசிரியர் நியமன தேர்வு செகண்ட் கிரேட் டீச்சர்ல 60 கேள்விகளுக்கு 54 கேள்விகள் இருந்துச்சு. அத்தனை கேள்விகளுமே நான் உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல ஹைலைட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். இதை எல்லாத்தையும் பாருங்க. அதே மாதிரி இந்த வெற்றி நமது பொது அறிவு புத்தகத்திலிருந்து இந்த குரூப் 2ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம 6ல இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டி மட்டுமே 1000 கொஸ்டின் சாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் எல்லா கொஸ்டினுடைய தரத்தையும் பாருங்க. பிடிச்சிருந்தாலும் இந்த ரெண்டு புத்தகமுமே சேர்ந்து ஆர்டர் பண்ணக்கூடியவங்களுக்கு 1300 ரூபா தான் சார்ஜ் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்போ எஸ்ஏ எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு சோசியல் புக்கு மட்டும் வேணும் அப்படின்னா social history, geography, polity, INM, Indian national movement, அதாவது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், எத்திக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கிறேன் நான். ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அப்புறம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல தலைப்பும் கொடுத்துருக்கிறேன், எத்திக்ஸும் கொடுத்துருக்கிறேன். அப்போ அது ஃபுல்லாவே உங்களுக்கு கவர் ஆயிரும். சோசியல் ஃபுல்லாவே டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கும் எஸ்ஏ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அந்த புத்தகம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி 2025ல நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு இந்த ரெண்டு புத்தகமும் ரொம்ப முக்கிய பங்களிப்பா இருக்கும். அதே மாதிரி கட் ஆஃப் நம்ம ஏற்கனவே சொன்னதான், நம்ம இது வரைக்கும் நம்முடைய சேனல்ல கட் ஆஃப் பத்தி நான் சொன்னதே கிடையாது. ஆனா கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். 145ல இருந்து 150 வரைக்கும் எடுத்துருக்கிறவங்களாம் கண்டிப்பா மெயின்ஸுக்கான அழைப்பு வரும். ஏன்னா இன்னும் கண்டிப்பா ஒரு 500 வேக்கண்ட் கூட இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்ப 500 போறப்போ உங்களுக்கு ஒரு 30,000 பேர் நமக்கு வந்து மெயின்ஸுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ ஒரு 143, 144, 145ல இருந்து மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணலாம்னா மெயின்ஸ் கண்டிப்பா ப்ரிப்பேர் ஆகலாம். கண்டிப்பா. ஏன்னா கொஸ்டின் ரொம்ப டஃபா இருந்தது. அதனால 150, 145 வரைக்கும் எடுத்தவங்கலாம் கண்டிப்பா கான்பிடண்டா இருக்கலாம். 143, 42 கூட கூப்பிட்டாலும் பெரிய ஆச்சரியப்படுறதுலாம் இல்லை. அந்த கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பானதா இருந்தது. நம்ம அதே மாதிரி நிறைய பேர் கூப்பிடுவாங்க. 30,000 பேர் கூப்பிடுறப்போ நல்ல வாய்ப்பு இருக்கு, படிக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ச்சியா நம்ம பேசலாம்.